சாய்ராம், ஜெய் சாய்ராம். உலகெங்கிலும் இருக்கிற என்னுடைய சாய் சொந்தங்களுக்கு இவ்விதமான கூட்டு பிரார்த்தனைகளை வெற்றிகரமாக நிகழ்த்துவதற்கு என்னை பெற்ற பெற்றோருடைய வாழ்த்துக்களாலும் நான் வணங்குகின்ற எல்லா தெய்வங்களுடைய பிரதிநிதியாக இருக்கிற நம்முடைய சாய்நாதருடைய பேரருளினாலும் உங்களுடைய பேராதரவினாலும் இத்தகைய பிரார்த்தனைகளை வெற்றிகரமாக நிகழ்த்துவதற்கு முயற்சி செய்து கொண்டிருக்கிறோம். அந்த முயற்சியிலே அநேக சொந்தங்கள் நம்மோடு இணைந்து கொண்டிருக்கிறார்கள். அப்படி இணைந்த ஒரு முக்கியமான சொந்தத்திலே ஒரு முக்கியமான பந்தமாக, பாந்தமுள்ள பந்தமாக, பக்தியுள்ள பந்தமாக, ஆத்மார்த்தமான பந்தமாக இணைந்திருக்கிற நம்முடைய ரவி அவர்கள் சகோதரர், அவர் மரம் ஏறுகின்ற தொழிலை செய்கிறார். மரம் ஏறுவது என்றால் சாதாரணமானது அல்ல. தென்னை மரம் நன்கு நெடுந்து நெடிய உயரமாக இருக்கும். நெடுதுயர்ந்து இருக்கிற அந்த மரத்திலே ஏறுவதற்கு பார்த்தாலே சில பேருக்கு பயம். ஆனால் நம்முடைய சகோதரர் சர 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 என்று ஏறுகிறார். அதற்கான ஒரு கருவி ஒன்றே ஒன்று வைத்திருக்கிறார். வேகமாக ஏறுகிறார். அவர் அப்பொழுது அவ்வப்பொழுது சொல்வார், என் பெயர் மரமேறி ரவி, மரமேறி ரவி என்று பெருமையாக சொல்வார். பெருமையாக சொல்வதற்கு என்ன காரணம் என்று சொன்னால், நாம் எந்த தொழிலை செய்தாலும் கூட அந்த தொழிலை பெருமையாக நாம் மதிக்க வேண்டும். அப்பொழுதுதான் அந்த தொழில் மீது நாம் கவனமாக இருக்க முடியும். அந்த கவனத்தை செலுத்தி மிகவும் மகிழ்ச்சியாக, உத்வேகமாக, நேர்த்தியாக அதை செய்து கண்டிப்பாக நல்ல விதமாக அதை அனைவரும் பாராட்டும்படியாக, அந்த தொழிலே நமக்கு சோறு போடுகின்ற விதமாக, அந்த தொழிலை தெய்வமாக, செய்யும் தொழிலே தெய்வம் என்கின்ற அந்த கோட்பாட்டின்படி வாழ்ந்திருக்கிற நம்முடைய சகோதரர் நம்மோடு வந்திருக்கிறார். நான் ஆச்சரியப்பட்டு போனேன். உருவு கண்டு எல்லாமே வேண்டும் என்று சொல்வார்கள். ஒருவருடைய நடை, உடை, பாவனைகள், அவருடைய உடை, அவர் செய்கின்ற தொழில், அதை வைத்து நாம் அவரை எடை போட்டு விடுகிறோம். ஆனால் அவர் சொன்னார், ஒரு நாள் நான் மரம் ஏறுகிறேன் என்று சொன்னார். மரமேறி ரவி என்று சொன்னார். உழைப்பே தான் அவருக்கு மூலதனம், உழைப்பு தான் அவருக்கு உணவு போடுகிறது என்பதை அவர் நம்பி இருக்கிறார். பாருங்கள், ஒரு சில தொழிலை செய்பவர்களுக்கு ஒன்றுமே தெரியாது என்று எண்ணிக்கொண்டிருக்கிறார். உழவர்களுக்கு அனைத்தும் தெரியும். சுழன்றும் ஏற்பின்னது உலகம் என்று சொல்வார்கள். அதுபோல உழவர், இதுவும் கூட ஒரு விவசாயம் தான், தென்னையும் கூட ஒரு விவசாயம் தான். அந்த மாதிரியான ஒரு விவசாயத்தை செய்து கொண்டிருக்கிற அவர் யார் பின்னாலும் போக வேண்டிய அவசியமே இல்லை. யார் பின்னாலும் போக வேண்டிய அவசியம் இல்லை. தனக்கு வேலை என்கின்ற ஒரு நிலை அவருக்கு இல்லவே இல்லை. தனக்கு சோறு இல்லை என்கின்ற நிலை அவருக்கு இல்லை, இல்லவே இல்லை. அவர் சாயப்பாருடைய பிள்ளை. கண்டிப்பாக உழைத்துத்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். என்றைக்கும் உழைத்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அவருக்கு தெரியாத ஒரு கோட்பாடுகளே இல்லை, அவர் அறியாத ஆன்மீகம் இல்லை. அப்படி இருக்கிறார் அவருடைய வாழ்க்கையிலே.
நான் அவரை கண்டு ஆச்சரியப்பட்டு போனேன். அவ்வளவு நன்றாக பேசுகிறார். அவரிடத்திலே மிகப்பெரிய பேர் மெத்த படித்த அறிஞர்கள் எல்லாம் அவரிடத்திலே வந்து கையேந்தி நிற்க வேண்டும். அந்த அளவுக்கு அவரிடத்திலே அறிவு திறமை இருக்கிறது. ஆன்மீகம் வாழ்கிறது, பக்தி வளர்கிறது, புனிதம் கிடக்கிறது, கொட்டி கிடக்கிறது. அவரிடத்திலே அந்த மனதிலே ஒரு ஒரு புனிதம், அப்படியான ஒரு நேர்மை, நேர்மறை கோட்பாட்டின்படி ஐயா வாழ்ந்து வருகிறார். அதை பார்த்து நான் ஆச்சரியப்பட்டு போனேன். அப்படியெல்லாம் நாம் எல்லாம் வாழ வேண்டும் என்கின்ற ஒரு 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 கோட்பாட்டை, ஒரு உறுதியை நாம் எடுத்துக் கொள்ள வேண்டும். அதுதான் இதில் சிறப்பு. அவர் மரமேறி மரமேறி என்று சொன்னார். நானும் கூட ஒரு மரமேறி தான் என்று நான் அப்பொழுது எண்ணிக்கொண்டிருந்தேன். என்ன என்று சொன்னால், அதாவது ஆன்மீகம் என்கின்ற மரத்தின் மீது ஏறி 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 மீண்டும் விழுந்து விடுகிறோம். ஆனால் அவர் ஏறுகிறார், அந்த வேலையை செவ்வனே செய்கிறார், செய்து முடிக்கிறார், மீண்டும் வருகிறார், நன்றாக வாழ்கிறார், பிள்ளைகளை நலமாக படிக்க வைக்கிறார், நல்ல விதமாக பிள்ளைகளை முன்னேற வைக்கிறார். யாரிடத்திலும் ஒரு பொய் பேசவில்லை, யாரிடத்திலும் கையேந்தி நிற்கவில்லை. அவரை நம்பி இந்த உலகம் வாழுகிறது. இப்படியான உழைப்பாளர்களை நம்பித்தான் இந்த உலகம் இயங்கிக் கொண்டிருக்கிறது. உண்மை பேசுகிறவர்களையும் உண்மையாக உழைப்பவர்களையும் உண்மையான ஆன்மீகத்தை நடத்துகின்றவர்களையும் பார்த்து அவர்கள் பின்னால் தான் இந்த உலகம் இயங்கிக் கொண்டிருக்கிறது. இந்த உலக இயக்கத்தை சுற்றுகிறவர்கள் அவர்கள்தான். இதிலே எல்லளவும் சந்தேகமே இல்லை. ஆக அவரை பார்த்து நான் வணங்குகிறேன், அவரை பார்த்து நாமும் வணங்க வேண்டும். அந்த அளவுக்கு அவருடைய செயல்பாடுகள் இருக்கிறது. இதுல எள்ளளவும் ஐயம் இல்லை. ஒவ்வொரு முறையும் ஐயா வரும்பொழுதெல்லாம் அவரை நான் பேச வைக்க வேண்டும், பேச வைக்க வேண்டும், அவருடைய பேச்சை நான் கேட்க வேண்டும் என்று மிகவும் ஆவலாக இருப்பேன். ஆனால் அதற்கான நேரம் போதவில்லை, வாய்ப்பு கிடைக்கவில்லை. ஆகினாலே இப்பொழுது உங்கள் முன்னால் ஐயா திரு ரவி அவர்கள், மரமேறி ரவி அவர்கள் பெருமையாக சொல்லுகிறார், நான் மரமேறுகின்ற தொழிலை செய்கிறேன் என்று சொல்லுகிறார். ஒரு சலூன் கடை வைத்திருக்கிறார், அதில் ஒன்றும் தவறு இல்லை. எவ்வளவு பெரிய ஒரு அழகான தொழில். முடி திருத்துகிறார், நம்முடைய முடியை திருத்துகிறார். அப்படியான திருத்தம் வாழ்க்கை என்பதை திருத்தி திருத்தி வாழ்ந்து போவதுதான் வாழ்க்கை. அந்த வகையிலே அவரை அவன் அந்த மாதிரியான தொழில் செய்பவர்கள், சகை தொழிலாளிகள், இப்படியாக அடிமட்ட தொழில், அடிமட்ட தொழில் என்று சொன்னால் தொழில் மட்டுமல்ல, உழைத்து வாழ்கின்றவர்கள். அவர்களை நாம் மதிப்பதில்லை. அதைத்தான் சொல்லுகிறேன். அவர்கள் தான் நம்மை நல்ல வெள்ளையான சட்டை போட்டுக் கொள்வதற்கு அவர்கள் தான் நமக்கு வாய்ப்பளித்திருக்கிறார்கள். நாம் அவர்களுக்கு வாய்ப்பளிக்கவே இல்லை. இதை முதலிலே நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அந்த வகையிலே உழைத்து வாழ்கின்ற சகோதரர் நம்மிடையே வந்திருக்கிறார்.
அவரை நாம் மதிக்க வேண்டும். அவரிடத்திலே நல்ல வார்த்தைகளை, நல்ல கோட்பாடுகளை நாம் கேட்டு இப்பொழுது மகிழ்வோம். அப்பாவுடைய இந்த சன்னதிக்கு, சாயப்பாவுடைய சன்னதிக்கு, இந்த வண்டலூர் வழித்துணை சாயப்பாவுடைய இந்த கூட்டு பிரார்த்தனை கோபுரத்திற்கு அடிக்கடி எழுந்தருளி இந்த மட்டை தேங்காய்களை அவர் சமர்ப்பித்து வருவது உங்கள் அனைவருக்கும் ஏற்கனவே இரண்டு பதிவுகளை நாம் போட்டிருக்கிறோம். அதனாலே அதையும் நீங்கள் பார்த்திருப்பீர்கள். அவர் ஐயாவை இரண்டு வார்த்தை உங்களிடத்திலே பேசுவதற்காக நான் கேட்டுக்கொள்கிறேன். ஜெய் சாய்ராம்.
ஜெய் ஜெய் சாய்ராம். ஓம் சாய்ராம். திருச்சிற்றம்பலம். அன்பு உள்ளம் கொண்ட ஒரு அற்புதமான அருள்நிலையிலே பாபாவினுடைய அற்புதமான திருவடிகளிலே வண்டலூர் வழித்துணை பாபா, எங்கள் வாழ்க்கை துணை பாபா, நீங்கள் வர வேண்டும் பாபா, நலம் தர வேண்டும் பாபா. இப்படி இந்த அற்புத அருள்நிலைகள்ல இப்படி அடியேனை ஆட்கொண்டு இப்படியெல்லாம் ஐயா ரொம்ப பெருமையா சொன்னாங்க.
உண்மையை சொன்னேன், பெருமையா சொன்னேன், உண்மையை சொன்னேன்.
இந்த பெருமைக்கும் அந்த உண்மையும் பகவான் அவருடைய திருவடிகளில் சமர்ப்பிக்கின்றோம். அனைத்தையும் அவருடைய திருவடிகளில் சமர்ப்பிக்கின்றோம். அடியார்கள் சொல்லுவாங்க, வரப்புயர நீர் உயரும், நீர் உயர நெல் உயரும், நெல் உயர குடி உயரும், குடி உயர கோன் உயரும், கோன் உயர வான் உயரும், வான் உயர வை அகம் உயரும். நாம என்ன அகத்துல வைக்கிறோமோ அது உயர்ந்துகிட்டே இருக்குன்னு அடியார்கள் அழகா சொல்றாங்க. அதுபோல வரப்புயர நீர் உயரும். அந்த மாதிரி இப்போதான் அந்த அடிமட்டத்துல இருக்கிறோம். அந்த நீர், அருள் நீர் நல்லா பொங்கி நம்முடைய இதயத்துக்குள்ள தங்கி பேராசை பொறாமை எந்தெந்த சூழல்கள் அந்த பொருட்கள் எல்லாம் இல்லாம அதை சுத்தம் பண்ணி கலைந்து அந்த நீரை அற்புதமான பயிர்களுக்கு, இந்த ஆத்மா பயிர்களுக்கு நல்ல அருளாக்கி வளர பகவான் அருள் செய்யணும்னு எல்லா அடியார்களும் நம்ம ஐயா கூட அடிக்கடி அற்புத நிலைகள்லாம் சொல்றாங்க. அதையெல்லாம் வாங்கி ஐயாவுக்கு வளரணும்னு பாபா முன்னிலையில பிரார்த்திக்கிறோம். ஏன் மரமேறி தாயி ரவிக்குமார். தாய் என்பது எங்கள் தந்தையார் பெயர் தனகோட்டி ராமனையா, எங்கள் தாயார் இந்திராணி அம்மா. தாயி ரவிக்குமார், மரமேறி மரமேறி காயர் காயர்
மரமேறி காய இருக்கிறீங்க, காய இருக்கிறீங்க, அதான் காய் அப்படின்னு சொல்லலாம்ல.
மரமேறி ரவிக்குமார். ஐயா சொன்னாங்க, இந்த ஆன்மீக மரம் நீங்க மரம் ஏறி இறங்குறீங்கன்றாங்க. கரெக்டு. இந்த ஆன்மீக மரம் ஏறது இருக்குதுங்களே, நினைக்கிறாம இருக்கணும்.
அடிக்கடி நம்ம நினைக்கிறோம் இல்லையா, ஆன்மீகத்திலேயே நம்ம இழக்கணும், நிலைக்கணும்னு நினைக்கிறோம்.
ஆமா, வந்து அது இழுத்து பிடிச்சிக்கிறது விடமாட்டோம்.
திரும்பி லௌகீகம் வந்து இழுத்து பிடிச்சிக்கிட்டு விட மாட்டேது போறோம்.
ஆனா அதுவும் நல்லதுக்குதான். நம்மள இறைவன் எப்படி ஒரு கத்துக்கிற மாடுகளுக்கு வந்து கொஞ்சம் விட்டு விட்டு பிடிக்கிறாங்களோ, ஒரு சின்ன கண்ணுக்குட்டிக்கு ஒரு ஏர் பழகணும், இல்லை ஒரு கவலை ஓட்ட பழகணும்னா ஒரு ரவுத்தடி கொண்டு போயிட்டு பாதியா வச்சு சும்மா மெலிசா வச்சு அப்படியே ஓட்டிக்கிட்டே போவாங்க ஐயா.
வழங்குவாங்க.
அவங்க ஒரு பெரிய பழகனை பெரிய அந்த மாடு கூடவும் பழகாத அந்த கண்ணுக்குட்டியை சேர்த்து விட்டு அந்த கழுத்து வலிக்காம அது இழுக்கிறது தன் பழையாம அதுக்கு ரொம்ப கஷ்டம் கொடுக்காம அப்படியே வலுவூட்டி போயிட்டு வாங்க. அது மாதிரி தாங்க ஆன்மீகங்கிறது முதல்ல சாதாரணமாக தான் இருக்கும், தெரியும். அந்த ஆன்மீக மரத்துல ஏற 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 யானை ஏறிட்டா இறங்கவே முடியாது, இறங்கவும் கூடாது, இறங்க வைக்க மாட்டார் பகவான், அங்கேயே வச்சிருப்பார். இந்த ஏற்ற இறக்கங்கள், உயர்வு தாழ்வுகள், பகல் இரவு, கஷ்டம் நஷ்டம், இது எல்லாமே வந்து அந்த பக்குவத்தை நமக்கு கொடுக்கறதுக்காக தான் இந்த அருள்நிலைகள்லாம் கிடைக்குது. அதுபோல இந்த ஆன்மீக மரம் என்பது சாதாரண மரம் அல்ல. பகவான் வைத்திருக்கின்ற அற்புதமான சாய் சத்குருநாதர் ஒரு பாடல கூட சொல்லுவாங்க, அலையின் மீதும் மலையின் மீதும் ஆட்சி செய்பவர், அலை முழங்கும் கடல் படைத்து அழகு பார்ப்பவர்னு அனைத்தையும் உற்பத்தி பண்ணி அங்க உட்கார்ந்து பார்க்கறாரு. அது மாதிரி ஒரு பாடல கூட சொல்லுவாங்க, இறைவன் இரண்டு பொம்மைகள் செய்தான் தான் விளையாட, அவை இரண்டும் சேர்ந்து ஒரு பொம்மையை செய்தான் தாம் விளையாட. அதுபோல இறைவன் நம்மளை உருவாக்கி அவர் விளையாடுறதுக்கு வச்சா நாம ஒரு விளையாட்டு விளையாடி நாம ஒரு ரெண்டு பிள்ளைகளுக்கு குழந்தைகளை இல்லற வாழ்க்கை என்கின்ற சூழல் இருக்கிறோம். ஆனா இதுதான் இறைநிலைக்கு உன்னதமான நிலை. இல்லறம் அல்லாதது நல்லறம் இல்லை என்பது ஔவையார் வாக்கு. அதனால இந்த இல்லறத்துல நல்லறத்தோட உண்மையாகவும் சத்தியமாகவும் நேர்மையை கடைபிடித்து இறை அருள் சேவை செய்து இது மாதிரி அடியார்களுக்கு தொண்டு செய்து இப்பேற்பட்ட அடியார்களுடைய அற்புதமான அருள்நிலைகள் அவங்களுடைய மனசுல இடம் பிடித்தாவே பகவானுடைய மனசுல இடம் பிடிக்கிறதுக்கு சமம்னு சொல்லுவாங்க. இந்த அருள்நிலைகள் எல்லாம் நம்முடைய அடியார்களுக்கு ஓங்கி வளரணும்னு எல்லாம் வல்ல சத்குரு சாய்நாத பகவான். அது குரு பார்த்த கோடி நன்மைன்னு சொல்லுவாங்க. கோ அடி என்பது இறைவனுடைய திருவடி. அந்த திருவடி தரிசனம் பரிபூர்ணமா கிடைக்க நம்ம எல்லோரும் தொண்டு செய்து இறைவனுடைய அருளை பரிபூரணமாக பெற வேண்டும். எல்லா உலக உயிர்களும் இன்புற்று வாழ்க வளமுடன். ஓம் சாய்ராம்.
ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம்.
சாய்ராம்.
உங்கள் வீடு, உங்களுடைய தொழில், உங்களுடைய பிள்ளைகள், உங்களுடைய எதிர்காலம் எல்லாம் சிறக்க, எல்லாம் வளர்க, மகிழ்ச்சியாக இருக்க, நீங்கள் என்ன நோக்கத்துக்காக பிறந்தீர்களோ அந்த நோக்கம் நிறைவேற நாங்கள் எல்லாம் வல்ல சாய்நாதர், வண்டலூர் வழித்துணை பாபா, சீரடி சாய் பாபா, இதை வணங்கி எல்லாம் ஒரே பாபா தான், தனித்தனியெல்லாம் கிடையாது, எல்லாம் ஒரே பாபா.
ஆமா, வேற
எல்லாம் அவரே சொன்னார், அல்லாஹ் மாலிக் அப்படின்னு சொன்னார்.
எல்லாம், ஆமா, எல்லாம் ஒரு
அது மாதிரி எல்லாம் ஓர் இறை என்று சொன்னார். அந்த ஓர் இறை, அதற்கு இறை தேடுவதோடு இறையும் தேடு.
இறை
அந்த ரை ரா போட்டா அந்த ரை, அந்த ரை போட்டாக்கா இறை சாப்பாடு.
சாப்பாடு.
இறை தேடுவதோடு இறையும் தேடு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இறை தேடுவதோடு இறையும் நாம் தேடணும். அந்த மாதிரி தேடி இந்த வண்டலூர் வழித்துணை பாபா, இந்த சின்ன சீரடி பாபா வந்து சாயப்பா வந்து இவங்களோட எப்பவுமே வழித்துணையாகவும் வாழ்வெல்லாம் துணையாகவும் இருந்து உங்களுக்கு வழிகாட்டி மகிழ்ச்சியை ஊட்டி எல்லாம் வல்ல சாயப்பா குருவர்களையும் திருவர்களையும் பரிபூர்ணமாக கொடுப்பதற்காக பிரார்த்தனை செய்கிறோம். ஓம் சாய்ராம். ஜெய் சாய்ராம்.
ஜெய் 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 சாய் ஸ்ரீராம ஜெயம்.
என் அன்பு குழந்தையே, என் வார்த்தைகளை நீ அடிக்கடி கேட்க, வாழ்வாங்கு வாழ இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள். அல்லாஹ் மலிக்.